துபாய் ஏர் ஷோவை நீங்க எல்லாருமே நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஏர் கிராஷை பார்க்கும்போதே வந்துட்டு மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட பைலட் நமன் ஷியால் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த Tejas ஃபைட்டர் ஜெட்டை ஏர் ஷோல வந்துட்டு சாகசம் பண்ணும்போது எதிர்பாராத விதமா வந்துட்டு கிராஷ் ஆயிடுச்சுங்க. அந்த ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு டேக் ஆஃப் ஆயிட்டு ஆல்மோஸ்ட் கிட்ட லேண்டிங் பொசிஷன்ல போயிட்டு வந்து கிராஷ் ஆகுதுங்க. அது கிராஷ் ஆகும்போது நிறைய ஆடியன்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அந்த ஃபிளைட் கிராஷ் கிட்ட போகும்போது பாகிஸ்தானி ரிப்போர்ட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே போறாங்க, கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோலயே கிளியரா தெரியுது, பாகிஸ்தானியர்கள் அவங்க ரிப்போர்ட்டர்ஸா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி எந்த அளவுக்கு இந்தியா மேல வன்மமோடு இருக்காங்கன்றது கிளியரா சொல்லுதுங்க இந்த வீடியோல. ஹிந்துஸ்தான் நிறுவனமும் இந்தியன் ஏர்போர்ஸும் சேர்ந்து தயாரிச்ச ஒரு ஃபைட்டர் ஜெட் தாங்க இந்த தேஜஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஷோல மட்டும் அது பார்ட்டிசிபேட் பண்ணலங்க. நம்ம சந்தைப்படுத்துறோம். நம்மளோட தேஜஸ் ஜெட் பாருங்க எவ்வளவு அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. எல்லா நாட்டுல இருந்தும் வந்துட்டு ஏர் ஷோ பண்ணுவாங்க. எல்லா நாட்டோட தயாரிப்பை கொண்டு வந்து அங்க டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதை மற்ற நாடுகள் வந்து பார்ப்பாங்க. அரபு நாடுகள் போன்ற கண்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்து அவங்களுக்கு அந்த விமானம் பிடிச்சதுன்னா அங்கேயே டீல் சைன் பண்ணி விமானத்தை வாங்குவாங்க. இதுக்காக தான் அந்த ஏர் ஷோவை நடத்தப்படுது. முழுக்க முழுக்க இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானம். அது ரொம்பவே லைட் வெயிட், ரொம்பவே சின்ன ஒரு விமானம். இவ்வளவு சிறிய ஒரு விமானம் மற்ற நாடுகள்கிட்ட நிறைய பேர்கிட்ட கிடையாதுங்க. மெனுவர்னு சொல்லுவாங்க, அப்படியே பூந்து போவோம் சந்தில முந்துலாம். அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு விமானம். பிளஸ் லோ ஆல்டிடியூட்ல வந்துட்டு அது வந்து குட்டிகரணம் போட்டு அதோட சாகசங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு தேஜஸ் விமானம். அந்த குட்டிகரணம் போடும்போது அந்த ஜி ஃபோர்ஸ் வந்து ரொம்ப கடுமையா இருக்கும். நிறைய பேர் வாமிட்டே எடுத்துருவோம். அதை தாக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அவ்வளவு 500 அடிக்கும் கீழே போயிட்டு அந்த சாகசத்தை அவர் பண்ணும்போது சில பேரால அதை தாக்கு பிடிக்கவே முடியாது, சில பைலட்டால. அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான ஒரு மெனுவர் அது. ஸோ அதை பர்ஃபார்ம் பண்ணும்போது இவர் எதனால அந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தெரியல. ஒருவேளை அவரால் தாக்கு பிடிக்க முடியலையா, இல்ல இன்ஜின்ல ஏதாவது கோளாரா, இல்ல எதிர்நாட்டின் சதியா அப்படின்றது விசாரணை போயிட்டு இருக்கு. அது நம்ம உள்நாட்டுல ஒரு விமானம் தயாரிச்சு அதை விற்கிற லெவலுக்கு நம்ம போறோம். அண்டை நாடுகள் வந்து பிச்சை எடுத்து பொழைக்கிற பாகிஸ்தான் அவங்களால ஒரு குண்டு கூட தயாரிக்க முடியாது. அவங்க எல்லாமே சைனாவை நம்பி தான் இருக்காங்க, வேற அமெரிக்கால இருந்து வாங்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நாடு வந்து நம்ம தயாரிப்பை கண்டு சிரிக்குது. இதை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க சில பேர் ப்ரொபகண்டா பண்றாங்க. நாசால வந்து பாத்தீங்கன்னா பல தயாரிப்புகள் வந்துட்டு கிராஷ் ஆயிருக்கு. நம்ம ஸ்பேஸ் எக்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 அட்டம்ப்ட்ஸ் ஃபெயில், அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க சக்சஸ் பண்ண முடிஞ்சது. ஏன் அமெரிக்கால அதிகமா விற்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் F-35 வந்து பாத்தீங்கன்னா கிராஷ் ஆயிருக்கு நிறைய வாட்டி. அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தப்பா படல. ஆனா நம்ம இந்தியன் மீடியா வந்தாலும் சரி, இன்டர்நேஷனல் மீடியா இருந்தாலும் சரி, தேஜஸ் விழுந்துருச்சு, தேஜஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தேஜஸ் கிராஷ் ஆயிடுச்சு துபாய் ஏர் ஷோல அப்படின்னு சொல்லிட்டு பூதாகாரம் ஆக்குற இந்த மீடியாக்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இதே தேஜஸ் பிரான்ஸ் மற்றும் பல வெளிநாடுகளில் போயிட்டு பக்காவா சாகசம் பண்ணி நம்ம இந்தியாவோட பேரை வந்து தூக்கி நிப்பாட்டின அந்த தேஜஸ் அப்பெல்லாம் இவங்க வந்துட்டு அவங்க புகழ்ந்து பேசவே இல்லை. ஆனா ஒரே ஒரு ஆக்சிடென்ட், ஒரு கிராஷ் ஆயிடுச்சு, உடனே அதே தேஜஸ் பர்ஃபார்ம் பண்ணும்போது இவங்களாம் வாயை மூடிட்டு எங்க இருந்தாங்கன்றத என்னோட ஒரு கேள்வி. அமெரிக்காவின் தயாரிப்பான F-16, F-35, ரஷ்யாவோட Su-30 கூட நிறைய வாட்டி கிராஷ் ஆயிருக்கு. ஆனா யாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த விமானத்தோட குவாலிட்டியோ அந்த விமானத்தோட தன்மையோ கொஸ்டின் பண்ணல, யாரும் அது பெருசா பேசும் பொருளாக்கல. ஆனா ஒரே ஒரு இந்திய நிறுவனத்தோட தயாரிப்பு தேஜஸ் கிராஷ் ஆகும்போது ஒட்டுமொத்த உலகமே வந்து பாத்தீங்கன்னா தேஜஸ் கிராஷ் ஆயிடுச்சுன்னு பூதாகரமாக்குறாங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, உள்நாட்டுல சில குள்ளநரிகளும் ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கிற பல நாடுகளும் இந்தியாவோட வளர்ச்சியை வந்துட்டு அவங்களால ஏத்துக்க முடியல.